வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஜனவரி உடை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு பயங்கரமான நாளாக வருது. அன்று தமிழ் மாதம் வந்து தையினுடைய பதினாறாம் நாள் புதன்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன பயங்கரமான நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தை அமாவாசையானது வருது. பத்து வருடங்களுக்கு பிறகு அதை கிரக அமைப்புகளோடு தை அமாவாசையானது வருது. இந்த அமாவாசையில் ராஜயோகமானது உருவாகுது. இந்த ராஜயோகத்தினால அதிர்ஷ்டமோ துரதிர்ஷ்டமோ சில ராசிகளுக்கு ஏற்படும். அதில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய நான்கு ராசிக்காரவங்க யார் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு பலன் கிடைச்சதுன்னா என்ன பலன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அந்த நான்கு ராசியில் உங்கள் ராசி இருந்துச்சுன்னா உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அமாவாசையை காட்டிலும் தையில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப விசேஷமானது. குருவுக்கு ஒன்பதாவது வீட்டிலும் குரு சூரியனுக்கு ஐந்தாவது வீட்டிலும் சஞ்சரிக்கக்கூடிய அமாவாசையாக இந்த தை அமாவாசை வரும். இந்த அமாவாசை நவ பஞ்சம யோகமானது உருவாகுது. இந்த யோகத்தினால நான்கு ராசிகளுக்கு அபரிவிதமான யோகங்கள் வந்து கிடைக்கும், கிடைக்க போவது. இந்த அபரிவிதமான யோகங்கள் கிடைத்து இந்த யோகத்தில் இந்த நான்கு ராசிக்காரவங்க திளைக்க போகிறீங்க. இந்த அமாவாசையில் நவ பஞ்சம யோகத்தில் நற்பலன்களை பெறக்கூடிய ராசிக்காரவங்க யார் யாருன்னு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை மாதம் பார்த்திங்கன்னா முக்கியமான பதினாறாம் தேதி அன்று தான் ரொம்ப விசேஷமான அமாவாசை வருது. மகர ராசிக்குள்ள சூரியன் நுழைந்து மகர சங்கராந்தியாக வந்திருக்கக்கூடிய தை அமாவாசை ரொம்ப விசேஷம். தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சூரிய பகவான் பயிற்சி ஆனதுக்கு பின்னாடி இது மகர மாதம் ஒன்று மட்டும்தான் அழைக்கப்படும் சூரிய பகவான். ஆக்சுவலாக குருவுக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியனுக்கு ஐந்தாவது வீட்லேயும் இந்த அமாவாசையில் கிரக நிலையில் சஞ்சரிக்கிறாங்க. இந்த மாதிரி சஞ்சரிக்கக்கூடிய அபரிவிதமான ஒரு இதனால தான் இந்த நவ பஞ்சம யோகம் இது உருவாகுது. இந்த நவராஜ யோகம் வந்து எல்லோத்துக்குமே நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். அதில் இந்த நாலு ராசிக்காரவங்களுக்கு நல்ல யோகம் கொடுக்குதுங்க. அந்த யோகத்தினால பணவரவு, தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி எல்லாம் உருவாகும். இந்த யோகா வந்து பர்டிகுலராக நான்கு ராசிகளுக்கு அதிக நற்பலன்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. அது எந்த ராசிக்காரவங்க அந்த ராசிக்காரவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் அனுபவிக்க போகிறாங்க அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா, மொதல் ராசி விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிக ராசிக்காரவங்க, விருச்சிக ராசியில் பிறந்தவங்க இந்த தை சூரியன் பயிற்சி க பயிற்சி காரணமாக உருவாகக்கூடிய இந்த நவ பஞ்சம யோகத்தினால அற்புதமான பலன்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடைய போகிறீங்க. மெயினாக உங்கள் உடன் பிறந்தவங்களோட மனஸ்தாபங்கள் எல்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து நீங்கும். எல்லாத்தையும் விட இணக்கமான சூழல் வந்து உங்களுக்கு உருவாகும். அது மட்டும் இல்லாமல் வெளியூர் நாடு பயணங்கள் எல்லாம் நீங்கள் போகிறதுக்கு அனுகூலமான உங்களுக்கு அமையும். அதாவது அனுகூலமான பலன்கள் வந்து கிடைக்கும். வேலைகளில் கூட உங்களுடைய செயல்திறனானது அதிகரிக்கும். உங்களுடைய தலைமை பண்பு கூட அதிகரிக்கும். கடின உழைப்பை கொடுத்த முன்னேற்றணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முன்னேற முடியும். செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் நிதானத்தோடு செயல்படுங்க. அது ரொம்ப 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 நல்ல விஷயம். புரிந்து கொள்வதை நீங்கள் செய்யறது நல்லது. உங்களுடைய வேலையை திறமையாக வெளிப்படுத்துங்க. எல்லாத்தையும் விட பேச்சில் இனிமையை கடைப்பிடிங்க. இந்த டைம் நீங்கள் அதை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு வெற்றி மேலே வெற்றி வரும். இது நெக்ஸ்ட்டு இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு. தனுசு ராசியில் பிறந்தவங்க தனஸ்தானத்தில் தனுசு ராசிக்காரவங்களுக்கு இந்த தை அமாவாசையில் நவபஞ்சம யோகமானது உருவானது. இதனால் அதிர்ஷ்டங்களை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பெறுவீங்க. உங்களுடைய வீட்டில் இனிமே தான் மகிழ்ச்சி உண்டாகும். பொருளாதாரத்துலேயும் நீங்கள் எதிர்பார்க்க அளவுக்கு முன்னேற்றத்தை காண்பீங்க. எல்லாத்தையும் விட நிதி நிலைமை உங்களுக்கு மென்மேலும் வெற்றி வாய்ப்புகள் வரும். உங்களை தேடி தானாக வரும். எல்லாத்தையும் விட சேமிப்பு, முதலீடு சார்ந்த விஷயங்கள் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா லாபமானது நிறைய பெற வாய்ப்பு இருக்குது. புதிய முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லது. பணம் சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சியை காணணும். எல்லாத்தையும் பத் உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் பார்ப்பீங்க. மெயினாக உங்களுக்கு கணவர் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது பெருகும். கணவன் மனைவிக்கிடையே நீங்கள் நிறைய மனம் விட்டு பேசுவீங்க. இந்த டைம் தான் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொன்னான டைம். இந்த டைம் எந்த அளவுக்கு பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நெருக்கமானது உண்டாகும். இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு மூன்றாவது எந்த ராசி அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம். மகரத்தில் பிறந்தவங்க மகர ராசிக்காரவங்களுக்கு சூரியன் சஞ்சாரத்து தை அமாவாசையில் சூரியனுடைய இந்த இடமாற்றம் அதனால் உருவாகக்கூடிய நவ பஞ்சம யோகத்தினால அமோகமான பலன்கள் பெறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இனிமையான சூழல் வந்து நிலவ போகுது. வேலையில் ஆக்சுவலாக வந்து தன்னம்பிக்கையானது உண்டாகும். மன உறுதி வலிமையானது அதிகரிக்கும். மனது நல்ல தெளிவு பிறக்கும். அற்புதம். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியங்களையும் பொறுப்புகளையும் சரியாக செய்து முடித்தீங்கன்னா வெற்றியானது உங்களுக்கு காண முடியும். பண பரிவர்த்தனை மற்றும் செலவு விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே வந்து பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா பாதிப்பு ஏற்படும். அதனால் பண பரிவர்த்தனை செய்யும்போது, பண செலவு பண்ணும்போது மட்டும் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு ஓகேவான பலன்கள் தான் இந்த டைம் கிடைச்சிது. ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு நான்காவது ராசி என்ன ராசி அதிர்ஷ்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மீனம். மீன ராசிக்காரவங்களுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். மீன ராசிக்காரவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி அதிர்ஷ்டம் கிடைக்கிறது அப்படின்னா, தை அமாவாசையில் நவபஞ்சம யோகம் அப்படிங்கிறத உருவாகுது. அதனால் அதிர்ஷ்டம் உங்கள் ராசிக்கு நிறைய நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய ஆற்றலானது இனி அதிகரிக்கும். இதை எல்லாத்தையும் விட தொழில், வியாபாரம், உத்தியோகம் இதில் எல்லாம் உங்களுக்கு நல்ல லாபத்தை காண்பீங்க. உங்களுடைய அனைத்தையுமே நிறைவேற்றுவதற்கு கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நண்பர்கள், உறவினர்கள் இவங்க வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியானதை அடைவீங்க. அவங்களுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுவீங்க. அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். எல்லாத்தையும் விட எதிர்காலத்துக்கு தேவையானதை நீங்கள் நிறைவேற்றினீங்கன்னா நிறைவேற்றி கொள்ளலாம். இலக்குகளை உடையிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அடையிறது. பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வருமானம் கூட உங்களுக்கு அதிகரிக்கும். எல்லாத்துக்குமே வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வாய்ப்பை பயன்படுத்தி சேமிப்பதில் கவனம் செலுத்துங்க. அதுதான் ஃப்யூச்சரில் நல்லது. உங்கள் ராசிக்கு இந்த யோகமான தை அமாவாசை ஒரு சிறந்ததாக உங்களுக்கு அமைய இருக்குது. இந்த தை அமாவாசை நவபஞ்சம ராஜ யோகத்தினால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய நான்கு ராசிகள் இவங்க தாங்க. மற்ற ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லையான்னு கேட்டிங்கன்னா மற்ற ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. ஆனால் மற்ற ராசிக்காரவங்களை காட்டிலும் இந்த நாலு ராசி தான் அதிக அதிர்ஷ்டம் இருக்குது. அதனால் அந்த ராசிக்காரவங்க வந்து ஷேர் பண்ண இந்த அதிர்ஷ்டத்தை இந்த நாலு ராசிக்காரவங்க எப்படி கிடைக்கிறதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசி இந்த டைம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லதில் நீங்கள் வந்து சரியான பாதையை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதே மாதிரி வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நமக்கு தான் நேரம் நல்லா இருக்கே அப்படின்னு வீட்லேயே உட்காந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு வே நேரம் நல்லா இருக்காது. உங்களுக்கு வந்து நேரம் நல்லா இருக்குன்னா நீங்கள் முயற்சி செய்யணும். வேலை தேடுறதா இருக்கட்டும், புதிய பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த முயற்சிகளை நீங்கள் பண்ணணும். முயற்சிகள் நீங்கள் பண்ண பண்ண பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உங்களுடைய நேரம் வந்து நல்லாயிருக்கும். அந்த நேரத்தில் நல்லா இருக்கிற நேரத்தில் முயற்சிகள் பண்ணும்போது அந்த இடத்துல நீங்கள் ஜெயிப்பீங்க. உங்களுடைய ஃப்யூச்சரும் சேஃப்டியாக இருக்கும். உங்களுடைய ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து ரொம்பவுமே வந்து தெளிவான ஒரு இடத்துல உட்காந்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்சால் அன்னதானம் வந்து பண்ணுங்கள். எந்த அளவுக்கு அன்னதானம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்பவுமே நல்லது. அதனால் அன்னதானம் பண்ணுறது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.